குறள் 1221. மாலையோ அல்லை மணந்தார் உயிருண்ணும் வேலைநீ வாழி பொழுது. லக்க உரை: நீ மாலை பொழுதாக இல்லாமல் காதலரை பிரிந்திருக்கும் மகளிர் உயிரைக் குடிக்கும் வேலாக இருப்பதற்காக உனக்கோர் வாழ்த்து. குறள் 1222. புன்கண்ணை வாழி மருள்மாலை எங்கேள்போல் வன்கண்ண தோனின் துணை. விளக்க உரை: மயங்கும் மாலை பொழுதே. நீயும் எம்மைப் போல் துன்பப்படுகின்றாயே. எம் காதலர் போல் உன் துணையும் இரக்கம் அற்றதோ? குறள் 1223. பனியரும்பிப் பைதல்கொள் மாலை துனியரும்பித் துன்பம் வளரவரும். விளக்க உரை: பக்கத்தில் என் காதலர் இருந்தபோது பயந்து பசலை நிறத்துடன் வந்த மாலை பொழுது இப்போது என் உயிரை வெறுக்குமளவுக்கு துன்பத்தை மிகுதியாகக் கொண்டு வருகிறது. குறள் 1224. காதலர் இல்வழி மாலை கொலைக்களத்தேதிலர் போல வரும். விளக்க உரை: காதலர் பிரிந்திருக்கும்போது வருகிற மாலை பொழுது கொலைக்களத்தில் பகைவர் ஓங்கி வீசுகிற வாளைப் போல் வருகிறது. குறள் 1225. காலைக்குச் செய்தனன் ரென்கொல் எவன்கொல் யான் மாலைக்கு செய்த பகை. விளக்க உரை: மாலை பொழுதாகிவிட்டால் காதல் துன்பம் அதிகமாக வருத்துகிறது. அதனால் பிரிந்திருக்கும் காதலர் உள்ளம் காலை நேரத்துக்கு நான் செய்த நன்மை என்ன? மாலை நேரத்துக்கு செய்த தீமைதான் என்ன? என்று புலம்புகிறது. குறள் 1226. மாலைநோய் செய்தல் மணந்தார் அகலாத காலை அறிந்த திலேன். விளக்க உரை: மாலைக்காலம் இப்படியெல்லாம் இன்னல் விளைவிக்கக் கூடியது என்பதை காதலர் என்னை விட்டு பிரியாமல் இருந்தபோது நான் அறிந்திருக்கவில்லை. குறள் 1227. காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலருமின் நோய். விளக்க உரை: காதல் என்பது காலையில் அரும்பாகி பகல் முழுதும் முதிர்ச்சியடைந்து மாலையில் மலரும் ஒரு நோயாகும். குறள் 1228. அழல் போலும் மாலைக்குத் தூதாகி ஆயன் குழல் போலும் கொல்லும் படை. விளக்க உரை: காதலர் பிரிவால் என்னை தணலாகச் சுடுகின்ற மாலைப்பொழுதை அறிவிக்கும் தூதாக வருவது போல வரும் ஆயனின் புல்லாங்குழலோசை என்னைக் கொல்லும் படைக்கருவியின் ஓசை போல் அல்லவா காதில் ஒலிக்கிறது. குறள் 1229. பதிமருண்டு பைதல் உழக்கும் மதிமருண்டு மாலை படர்தரும் போழ்து. விளக்க உரை: என் அறிவை மயக்கும் மாலை பொழுது இந்த ஊரையே மயக்கித் துன்பத்தில் ஆழ்த்துவது போல் எனக்கு தோன்றுகிறது. குறள் 1230. பொருள்மாலை யாளரை உள்ளி மருள்மாலை மாயுமென் மாயா உயிர். விளக்க உரை: பொருள் ஈட்டுவதற்குச் சென்றுள்ள காதலரை எண்ணி மாய்ந்து போகாத என்னுயிர் மயக்கும் இந்த மாலை பொழுதில் மாய்ந்து போகின்றது.